வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவு பக்கம் சப்போர்ட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்க. Super sir join button supportive ஒரு அண்ணாமலை சேனல். நன்றி. ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த எப்போவுமே வீட்டுக்குள்ளே வந்து ஹோம் ஒர்க் மாதிரி பண்ணிட்டு இருந்த விஜய் அண்ணாமலை சொன்ன அப்புறம் இப்போ தான் பரந்தூர் விமானத்துக்கு விரிவாக அந்த விரிவாக்க அது இன்னும் கொடுக்கல. அதுக்கு வந்து ஏடிஎம்கே பேர்லேயும் இப்போவும் அண்ணாமலை தான் சொன்னார். இப்போ சொன்ன இடத்துல வந்து சொன்ன மாதிரி பரந்தூர் மட்டும் இருந்து பாக்கி மாற்றி கொடுத்தாங்க இவங்க. அப்போ இடம் கொடுக்கறது இவங்க தான். நம்ம வந்து இருபது கோடி ப்ராஜெக்ட் பத்து அந்த இருபதாயிரம் கோடினா பத்தாயிரம் கோடி கொடுத்துருவோம். ஐம்பத்தோரு பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் அதுதான் இது. மற்றதெல்லாம் இவங்க தான் பண்ணிக்கணும். இடம் தேர்வு பண்ணது இவங்க தான். அதில் இப்போ விவசாய பிரச்சனை, விவசாயிகளுக்கு வந்து அது எவ்வளவோ அந்த கான்ட்ரிபியூஷன் என்ன கேட்குறாங்களோ நிலத்தை கொடுக்கறது கேட்கணும், இல்லாட்டி வேறு இடம் பார்க்கணும். இதில் இப்போ வந்து ஒன்றிய அரசுன்ற மாதிரி அது பி டீமாக டிஎம்கேக்குன்னா டிஎம்கே எதிர்க்க மாதிரி இருக்கா அப்படி விஜய் எல்லாம் ஓட்டை பிடிக்கிற கேஸ் தான். அம்மா இருக்கும் மக்கள் நல கூட்டணி இருந்த மாதிரி இந்த விஜயினால் பெருசாக பின்னாடி வர முடியும், அதை அப்போ பார்த்துக்கலாம். இப்போ வந்து கமலஹாசன் போன தடவை கொண்டு அப்படி, அப்புறம் கமல் இப்போ உள்ளே போயிட்டு அப்படி என்றைக்கோ கிடைக்கிற ராஜ்யசபா சீட் கிடைக்குமா கிடைக்காதுன்னு தெரியாது. அதை மாதிரி இப்போ வந்து ஓட்டை பிரிக்கிறதுக்கு வேண்டி இந்த விஜய் வந்திருக்கு அப்படி, அவ்வளோதான் வித்தியாசம். அப்போ இன்றைக்கி காலத்தில் வந்து இது பண்ணுற அது கூட ஏதோ ரெஸ்ட்ரிக்ஷன் இங்கே போகக்கூடாது அங்கே கூடாதுன்னு அது விஜய் சொன்ன அந்த அப்போது அதுதான். அப்போ ஒன்றிய அரசு இவங்க சொல்கிற டோன்லேயே ஒன்றிய அரசு அதான் மத்திய அரசை எந்த கண்டுபிடிச்சிருக்காங்க ஒன்றிய அரசு என்ன வேடு உண்மையிலேயே மீனிங்காக அபத்தமாக ஒன்றும் தெரியாது. இந்த திராவிட கும்பல் சொல்கிறதையே சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்கட்டும். அப்போது அதுக்கு தான் சொல்கிறார், இங்கே எங்கே மத்திய அரசு வருது, இவங்க பணம் கொடுக்க போகிற லேண்டை ஏடிஎம்கே டிஎம்கே கொடுத்த லேண்டு கரெக்டாக அவங்க நாலு லேண்டு கொடுத்தா அதை கொடுத்தவங்க நீங்கள் தான் செலக்ட் பண்ணணும், இல்லை கரெக்டாக அந்த விவசாயிக்கு அந்த ரேட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. இல்லைன்னா அது வெளியில் பண்ணணும்னு சொல்கிறாரு. அப்புறம் இந்த யூஜிசி மேட்டரில் வந்து ஒரு கொள்கை சொல்லியிருந்தாங்க இல்லையா, இவங்க ச இந்த யூ அவங்களுடைய கொள்கையும் ஏற்றுக்கல, இந்திய ஏதோ படின்னா அந்த சிலபஸையும் ஏற்றுக்கல, இவங்களாம் ஏதோ ஒரு சிலபஸை போடுறது. அதே மாதிரி இந்த யூஜிசியில் வந்து இவங்க தான் இவர் சான்சலர் ஆகணும்னு பார்த்தா முடியல, அந்தந்த சீஃப் மினிஸ்டர் எங்கேயும் ஆக முடியுமா? அவர் தான் இருக்க முடியும், கவர்னர் தான் இருக்க முடியும் சான்சலர். அப்போது அந்த மாதிரி மாற்றி இது பண்ணிவிட்டு அது கோர்ட்டில் போயிருக்காங்க. அதை சேலஞ்சு பண்ணி இந்த மாதிரி போடணும் ரிஜிஸ்டார்லாம் காசு வாங்குறதா வேறு என்ன, ரெண்டு கோடி மூணு கோடி இடத்த அந்த மாதிரி யூனிவர்சிட்டி தகுந்த மாதிரி வாங்குறதுக்கு வேறு என்ன. அப்போது அது போட்டிருக்காங்க. அது என்ன வருதுன்னு தெரியாது. அவங்க வந்து அப்படி கே கேட்டது இப்படி கேட்பாங்க, எங்களுக்கு அந்த அதை வந்து வேறு ஒன்று சேர்த்துருக்காங்க சிண்டிகேட் மெம்பர்னு, அங்கேருந்து யூஜிசிலும் கொடுத்துருக்காங்க கிராண்ட் கமிஷன்லேருந்து. அதைத்தான் கவர்னர் சொல்லுவார். அப்போது இதுக்கெல்லாம் கண்ட்ரோல் யூஜிசி தானே. அப்போ இதுதான் சொல்கிறார் அண்ணாமலை, யூஜிசினா அப்போ அந்த மினிஸ்டர் அனுப்பிச்சு அங்கே போய், இப்போ இங்கே மினிஸ்டர் யார் செழியனா, அந்த செழியன் வந்து அனுப்பிச்சு மேலே போய் கன்சர்ன் மினிஸ்டர் அனுப்பிச்சு அங்கே கேளுங்க யூஜிசியில், அப்படின்னு அவங்க கோர்ட்டில் எதிர்த்து போட்டிருக்காங்க. கோர்ட்டில் எதிர்த்து போட்டால் அது வர பார்க்கலாம். இப்படி ஒரு ஒரு ஸ்டேட்டு போடுவாங்க, இந்த ஸ்டேட்டு எல்லாம் போடுவாங்க. அதே மாதிரி தான் நீட்டுக்கு சொன்னாங்க, இப்போ அமைதியாகிட்டாங்க, தெரியும் அது ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. அதான் கவ காங்கிரஸ் வந்தால் மட்டும் இப்போ சொல்கிறாரு, காங்கிரஸ் வந்தால் காங்கிரஸ் வந்தால் கொண்டு வந்ததே காங்கிரஸ் திமுக கவர்மெண்ட் தான். இப்போ சும்மா ஸ்டெண்டு பண்ணுறது வேறு ஒன்றும் இல்லை. இப்போல்லாம் கொண்டு வந்தாச்சு, எல்லாம் சீல் ஆயாச்சு, சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியாச்சு, பண்ணியாச்சு, யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அது மாதிரி தான் ஏதாவது மாதிரி ஒரு கலாட்டா பண்ணிகிட்டே இருக்கணும். வாரிசு அரசியல் மன்னர் பரம்பரை கொண்டு வரணும். இந்த வாரிசு மன்னர் கொண்டு வந்தாலே பரம்பரை மாதிரி வந்தாலே உருப்படாது. அது ஊழல் தான் வழிவகுக்கும். அது அடி முடி ஊழல் வழிவகுக்கும். அவன் தலைமுறைக்கும் எதாவது பண்ண பார்ப்பான், மக்களுக்கு ஒன்றும் இல்லாது. அது என்றைக்கு தெரியுது அன்றைக்கி தான் விடிவு. நான் சொல்கிற விடிவெல்லாம் இவங்களுக்கு தான், மக்களுக்கு இல்லைன்னு ஒன்று. சரி, இந்த இடத்துல அண்ணாமலையை மாற்றுவாங்க அப்படி இப்படின்னாங்க. அப்போ வந்து சென்ட்ரலில் ஏதோ கொடுத்து எலிவேட் பண்ணலாம், இங்கே இது சீனியர் பண்ணுற வேலை அப்படிங்கும்போது இல்லை இல்லை கொஞ்சம் டைம் ஆகும், நான் இங்கே தான் இருக்க போகிறேன், நம்ம சரி வந்துடுறேன்னு சொல்லியாச்சு இவர். அப்போ இதில் என்ன அந்த தலைவர்லாம் இப்போ கூட சொன்ன மாவட்ட தலைவர், அதை ஒரு சில மண்டலம் அவங்க சொல்கிறாங்க மெத்தடு, அந்த மாதிரி தலைவர்லாம் போட்டுட்டு அப்புறம் தான் மாவட்ட தலைவர் பண்ணுவாங்கன்னு. இதுக்கடையில் அகில இந்திய தலைவர் ஒருத்தர் புதுசாக வரப்போகிறாரு, அப்போ தான் தெரியும் என்னென்னு. அது எப்படி இருந்தாலும் மோடி சொல்கிறபடி தான் நடக்கும். அவங்க அவங்க வந்து அண்ணாமலையை வந்து இந்த சீனியர்கள் கூட்டணிக்காக இன்றைக்கி கதையாடா போகுதுன்னு நினச்சாங்கன்னா அது நடக்காது. அண்ணாமலைக்கு மட்டுமே அந்த பத்து பர்சன்ட் ஓட்டு இருக்கும். எங்கேயா மாற்றினா அந்த ஓட்டு வராது. அதுக்கப்புறம் இருபத்தாறு தேர்தல் போனப்புறம் பேசி பிரயோஜனம் இல்லை. அதில் அதில் அறுவடை செய்ய முடியாமல் போயிடும். அது கடைசியில் என்னாகும், அப்படி ஏடிஎம்கே ஏடிஎம்கே கீழே போகிற ஏடிஎம்கே கொஞ்சம் நிமித்தினா மாதிரி பிஜேபி கீழே தள்ளின மாதிரி பண்ணிடுவாங்க. எடப்பாடிலாம் ஒரு ப்ரூடன் பொலிட்டிஷியன் அவர். அப்போ இருக்க இருக்க தான் ஒரு திராவிட கட்சி காலியாகும். திமுக அடிச்சுட்டு பிரிஞ்சு போவானுங்க அப்படின்லாம் இப்போ ஆட்சி இருக்கான்னு தெரில. இதை விட்டுட்டாங்கன்னா இனி அவ்வளோதான், அது கஷ்டப்பட்டு வீணாக போயிடும். அது என்ன தேர்ந்து என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிற பொறுத்தா. சரி, மக்களுக்கு கதிகேடு இந்த மாதிரி ஆட்சியே தான் இருக்கணும்னா அப்புறம் அவங்க ஏதாவது மாற்றி முடிவு எடுத்தால், இல்லை இங்கே ஒரு தலைவரை போட்டு ஓவர் சீராக மேலே அண்ணாமலை போடுறாங்களா இருந்தாலும் அப்படி அப்படி போட்டு, அதாவது பேருக்கு ஒரு டம்மி தலைவராக போட்டு மேலே போட்டாங்கன்னா அதை மாட்டேன்னு சொல்ல முடியாதுல்ல. இந்த சீனியர்ஸு அவர் தான், ஆனால் கீழே இங்கே மாநில தலைவர், அதுக்கு மேலே ஒரு ஒரு படி மேலே வரீங்க, இவர் தான் எல்லாம் பழையபடி பார்த்துப்பார். அவ்வளோதான் நம்ம வேணும் கட்சியை சேர்க்கறதுக்கு அப்படின்னு. இது என்ன பண்ண போகிறாங்க சென்ட்ரலில் தெரியல. அது நீ பிப்ரவரி பத்தா இன்னும் டைம் எடுத்துக்கிறாங்களா? ஏன்னா டெல்லி எலெக்ஷன் முடிக்கணும் அஞ்சாந்தேதி, அது கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்குள்ளே இந்த கிஷன் ரெட்டி இங்கே டீல் பண்ணுறவர் வராரு, பேசுகிறாங்களா என்னன்னு பார்ப்போம். நன்றி.